ஓசூரில் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஓசூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் ஆ. யுவராஜ் தலைமை வகித்தார். மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா அனைவரும் வரவேற்றார். கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் சீனிவாசலு ரெட்டி, திவாகரன், ரகுநாத், நாகேஷ், கஜேந்திரமூர்த்தி, பாக்கியராஜ், சின்ராஜ், கருணாகரன், ஸ்ரீதர், ராஜா என்கின்ற தணிகாசலம், பேரூர் செயலாளர் சீனிவாசன், தஸ்தகிர், மாநகர நிர்வாகிகள் செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன், ரவிக்குமார், சாந்தி, தியாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்பு அழைப்பாளராக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி, மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ ஒய்.பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் விமான நிலையம் அமைக்கப்படும் என அறிவித்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது, மறைந்த முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதி நினைவாக நாணயம் வெளியிட்டதற்கு பாராட்டு தெரிவித்தல், தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றுள்ள கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக சார்பில் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவிப்பது, இரண்டாம் கட்டமாக புதிய உறுப்பினர்கள் அட்டை வழங்குவது, வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பதில் ஓஎம்ஆர் படிவம் விரைந்து வழங்குதல் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர்கள் முருகன், முன்னாள் எம்எல்ஏ சீனிவாசன், புஷ்பா சர்வேஸ், பொருளாளர் சுகுமாரன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் வீராரெட்டி எல்லோரமணி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சீனிவாசன், மாநில சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணை செயலாளர் விஜயகுமார், மாநில விவசாய அணி துணை செயலாளர் அரியப்பன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜெயராமன், சீனிவாசன், தனலட்சுமி, அருணா, பூசன்குமார், முனிராஜ், அப்துல் கலாம், மாவட்ட ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஷேக் ரஷீத், ஒன்றிய குழு தலைவர் சரோஜினி பரசுராமன், துணைத் தலைவர் யசோதா, நடராஜ், சென்னப்பன், சீமராஜா, அஸ்வா ஆறுமுகம், சுரேஷ், உலகம், முன்னாள் கவுன்சிலர் சாலம்மா, என் பி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பகுதி செயலாளர்கள் திம்மராஜ் நன்றி கூறி கூறினார். சுகாதாரக்குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், மாநகராட்சி வரி விதிப்பு குழு தலைவர் சென்னிரப்பா, மண்டல குழு தலைவர் ரவி, மாமன்ற உறுப்பினர்கள் நாகராஜ், சீனிவாசுலு, மாதேஷ், கிருஷ்ணப்பா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சுமன், நகர இளைஞரணி அமைப்பாளர் கலைஞ்செழியன், சாந்தி சீனிவாசன், சாந்தி கண்ணப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.